சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் இரத்த வாந்தி எடுக்கப் போகின்ற ஒருவரின் பெயரை இந்த அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் இது போன்ற ஒரு சூழ்நிலை நடக்கும். ஆடி ஆட்டமெல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது என் குழந்தை நிச்சயமாக அப்பா ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற ஆழமான உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இரத்த வாந்தி ஒருவர் எடுக்கப் போகிறார் என்று சொல்வது என்ன சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு சுலபமான விஷயமா? உன்னுடைய வாழ்க்கையில் அது நடக்கும் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் முன் நின்று உனக்கு எதை சொன்னாலும் அதில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென நிச்சயமாக நல்லபடியாக சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு என்றுமே தொடர வேண்டும். இந்த அப்பாவின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிலையாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ உணர்வாயானால் நிச்சயமாக உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ பெறக்கூடிய உன்னுடைய சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கத்தான் வேண்டும். ஒருவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஒருவருக்கு நாம் நடத்தக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து கலங்காமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் எண்ணி என் குழந்தை வேதனைப்படாமல் உனக்காக இந்த அப்பாவின் முன்னால் வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இது போன்ற ஒரு சூழ்நிலை யாருக்கு வர வேண்டும்? இது போன்ற ஒரு நிலை வந்தால் அவர்கள் என்னவாக மாறுவார்கள்? அவர்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வரும்? அவர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு எப்படிப்பட்ட துன்பங்களை கொடுக்கும் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான மாற்றங்களும் உனக்கான திருப்பங்களும் இனி உன்னை சூழ்ந்து வந்து உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னை பலப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். உனக்கான நல்ல மாற்றங்கள் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நிறைவாக நடத்த வேண்டும். நம்பிக்கை கொண்டு நாம் எதை செய்தாலுமே அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை முழுமையாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் இரத்த வாந்தி ஒருவர் எடுக்கப் போகிறார் என்றால் நிச்சயமாக அவர் உனக்கு எதிராக செயல்படுகின்ற ஒருவராகத்தான் இருக்கும். எதிரியாகவும் துரோகியாகவும் தான் இருக்க முடியும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒருவரை இன்று நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக தெளிவுபடுத்தி கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனையும் வசமாக நடப்பதையும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நடப்பதையும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அப்பா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் உன்னை சுற்றி நடக்கின்ற தீமைகளை எல்லாம் அவ்வளவு எளிதில் உன்னை நெருங்க அனுமதிக்க மாட்டேன். அப்பா அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன் வாழ்க்கையின் இன்னல்களை கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் முன்னின்று கவனிக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் சரியாக சொல்லித் தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, மன அழுத்தங்கள் ஒருவருக்கு அதிகரிக்கும் பொழுது, தேவையற்ற பிரச்சனைகளை அதிகமாக யோசிக்கும் பொழுது, எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு கெடுதலை மட்டுமே செய்ய நினைக்கும் பொழுது, மனதில் எந்த நல்ல எண்ணங்களும் இல்லாமல் தீய எண்ணங்களை மட்டுமே தூக்கி சுமக்கும் பொழுது, எதிர்மறையான விஷயங்கள் மட்டுமே தனக்குள் இருக்கும் பொழுது, எந்த நேரத்திலும் எல்லா கஷ்டங்களையும் மற்றவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது என்ன இருக்கின்றது? உன் வாழ்க்கை, என் வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு உண்மையான புரிதல்களும் இல்லாத பொழுது, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒருவருக்கு புரியாதவற்றையெல்லாம் கொடுக்கும் பொழுது அந்த நேரம் எல்லாமும் தனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் தனக்கு முழுமையாக கிடைப்பது நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்கள் உனக்கு கிடைக்கும் பொழுது இனி எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்கக்கூடாது. உனக்கென்று உன் அப்பா வருகின்ற பொழுது இது போன்ற மனிதர்களுடைய மனநிலையை நான் நிச்சயமாக புரிந்து கொள்வேன். உன்னை சுற்றி இருந்து இவர்கள் உனக்கு நடத்துகின்ற தீமைகளை நான் என்னவென்று அறிவேன். இதிலிருந்து உன் வாழ்க்கை நிச்சயமாக என்னால் காப்பாற்ற முடியும். இதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக என்னவென்று எனக்கு சரியாக தெளிவுபடுத்த முடியும். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் குழந்தை எந்த இடத்திலும் கலங்காமல் இரு. எப்பேற்பட்ட உண்மைகளையும் தொலைக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது அப்பா சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் ஏதுவென்றும் உண்மையை நிச்சயமாக கண்டு கொள்வாய். சரியில்லை என்றும் வாழ்க்கை நமக்கு எதையும் சரியாக கொடுக்கவில்லை என்றும் புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அத்தனை விஷயங்களும் சரியாக நடந்தும் அதை நாம் பெறாமல் இருந்திருக்கிறோம் என்பதுதானே உண்மை. எல்லாமே நமக்கு தெளிவாக நடந்து அதையெல்லாம் உணர முடியாமல் நாம் இருந்திருக்கிறோம் என்பதுதானே உண்மை. உனக்கு நெருக்கமான ஒருவர்தான் உன்னிடத்தில் அதிகமான அன்பை கொடுப்பது போல கொடுத்து கொண்டிருக்கின்ற உறவுதான். ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகள், இவர் நடந்து கொள்கின்ற விதங்கள் என்று ஒவ்வொன்றுமே இந்த அப்பாவிற்கு நிச்சயமாக மிகுதியான மனப்பதற்றத்தை கொடுத்திருக்கின்றது. இந்த அப்பாவிற்கு மிகப்பெரிய அளவில் வேதனைகளை கொடுக்கின்றது. இவர்களுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் மிக சரியான புரிதலில் இல்லை. இவர்களை நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. என்னவென்றும் ஏதுவென்றும் நான் நினைத்து முடிக்கும் முன்னரே எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் சரியாகவே நடக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கை நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது அத்தனையுமே உனக்கு என்னவாக மாறும் என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களுடைய அன்பு உனக்கு கிடைத்தது. இவர்கள் உனக்கு அதிகப்படியான நம்பிக்கையை கொடுத்தார்கள். எல்லாம் உனக்கு சரியாகவே நடக்கும் என்ற எண்ணத்தை கொடுத்தார்கள். சுற்றி இருந்த உனக்கு வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு நன்மைகளை நடத்தும் என்பதனை உனக்கு எடுத்துச் சொன்னார். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்த இவர்கள் இப்பொழுது இதையெல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வேதனைக்கு காரணமாக இருக்கின்றார்கள். ஆனால் இது உனக்கு புரியவில்லை. ஏன் தெரியுமா? இவர்கள் உன்னோடு பழகுவதும் உனக்கு நல்லது சொன்னது போல உனக்கு அறிவுரைகளை வழங்குவது போல இவர்கள் நடந்து கொள்வதும் வேண்டுமென்றே உனக்கு பல சோதனைகளை கொடுப்பதற்காக மட்டும்தான் வேண்டுமென்றே உனக்கு பல கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுப்பதற்காக மட்டும்தான் எல்லா நிலையிலும் உன்னை துன்பப்படுத்தியும் எல்லா சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்தியும் எப்பொழுதும் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தும் இவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பதும் நிச்சயமான விஷயங்கள். இவை அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையற்ற எண்ணங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது நீ அறியாமல் தான் இருக்கிறாய். இவர்கள் எப்படி பழகுகிறார்கள் என்பது அவர்களுடைய வெளிப்புற தோற்றத்தை வைத்து மட்டுமே நீ எடை போட்டு விட்டாய். ஆனால் உண்மையான இவர்களுடைய ஆழ்மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் இல்லை. எப்படியாவது உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், உன்னை மட்டுமல்ல உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் என்று ஒவ்வொருவனுடைய வாழ்க்கையும் கெடுக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியை பற்றித்தான் அப்பா சொல்கின்றேன். இத்தனை நாள் உன்னை வேண்டும் என்று சோதித்தவர்கள், இத்தனை நாளும் வேண்டுமென்றே உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்கள். ஆனால் ஒருபொழுதும் உன்னிடத்தில் வெளிப்படையாக காட்டியதில்லை. இவர்கள் யார் என்று ஒருபொழுதும் உன்னிடத்தில் வெளிப்படையாக இவர்கள் புரிய வைத்ததில்லை. இவர்கள் யார் என்று இவர்கள் என்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சரியாக இருக்கும்போது என் குழந்தை என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை உன்னை சுற்றி இந்த அப்பா உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள கவனமாக இரு. நீ முன்னால் நிற்கும் இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்பா எந்த ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி தரும்பொழுது நிச்சயமாக ஒன்றை மட்டும் என் குழந்தை கவனத்தில் கொள். சுற்றி இருப்பது எல்லாமே நமக்கு வேண்டாத விஷயங்களை எடுத்து சொல்வதுதான். சுற்றி வருகின்ற எல்லாமே நமக்கு எப்படியாவது தீமைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதுதான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரும்பொழுது, ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும்பொழுது அத்தனையிலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு எதையும் சரியாக எடுத்துச் சொல்வேன். ஏன் தெரியுமா? இவர்கள் இத்தனை காலமும் உனக்கு கொடுத்த வேதனைகளும் இன்னல்களும் இப்பொழுது அவர்களுக்கல்லவா திரும்பி இருக்கின்றது. இதையெல்லாம் நீ அனுபவித்தாலும் அத்தனையிலும் இருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். உனக்கு எல்லா நிலையிலும் அப்பா உடன் இருந்திருக்கின்றேன். ஆனால் உனக்கு கெடுதலை செய்ய நினைத்த இவர்கள் இன்று அவர்களை அதாவது இரத்த வாந்தி எடுக்கின்ற அளவிற்கு சென்று விட்டது. அப்படியென்றால் அதுதானே ஆடிய ஆட்டமெல்லாம் இவர்களுக்கு முடிவுக்கு வர வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், யார் வாழ்க்கையை நாம் கெடுக்கிறோம், யாருக்கு நாம் கெடுதலை செய்து நாம் இப்பொழுது மனமகிழ்ச்சி அடைகிறோம் என்பதையெல்லாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்மோடு இருப்பவர்கள், நமக்கு எந்த சூழலிலும் உறுதியாக இருந்தவர்கள், நமக்கு நம்பிக்கையை கொடுத்தவர்கள், நமக்கு நல்லது நடக்க கொடுத்தவர்கள், நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று அன்போடு நம்மை பார்த்தவர்கள் என்று இவர்களை எல்லாம் இனி ஒரு பொழுதும் நாம் மறந்துவிடக்கூடாது. இவர்களையெல்லாம் ஒரு பொழுதும் நாம் எந்த சூழ்நிலையும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லா நிலையிலும் நாம் விரும்பியபடியே சந்தோஷங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. பலவிதமான சூழ்ச்சிகளை செய்தும் எப்பொழுதும் உன் குடும்பத்தை கெடுக்க நினைக்கின்ற எண்ணங்களோடு சுற்றி திரிவது, மற்றவர்களிடம் பேசும் பொழுதெல்லாம் உன்னை பற்றிய கெடுதலான விஷயங்களை மட்டுமே சொல்லித் தரும் பொழுது இன்று இருக்கின்ற நிலை இவர்களுடைய மனதில் இருந்தது. எப்பொழுதுமே நல்லது நினைக்கின்ற மனிதர்களுக்கு இங்கு வாழ்க்கையில் பல சோதனைகள் வருகின்றது. அதிலும் இவர்கள் எப்பொழுதும் கெடுதலை மட்டுமே நினைக்கின்றார்கள், எப்பொழுதுமே கெடுதலை மட்டுமே மற்றவர்களுக்கு செய்ய யோசிக்கின்றார்கள் என்றால் இவர்களை நாம் எந்த வகையிலும் கையில் எடுக்க முடியாது. எந்த வகையிலும் இவர்களை நாம் சேர்த்து கொள்ள முடியாது. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை புரிய வைக்க முடியாமல் சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த அப்பா உடனிருந்து நடத்துகின்ற ஒவ்வொன்றையும் என்னவென்று சரியாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் பொழுது அத்தனையிலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போவதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் முன்னால் இன்று நடத்தக்கூடியவற்றை சரியாக புரிந்து கொள்ள. அப்பா உன்னை கைவிட மாட்டேன், எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். அப்பா நான் இருக்கும் நேரம், இந்த அப்பா நான் இருக்கும் இந்த நேரம் என் குழந்தை நீ எந்த சூழ்நிலையிலும் தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு எல்லாவற்றையும் தருவது போல இந்த மனிதர்கள் அவர்களுடைய தீய எண்ணங்களினால் மட்டுமே அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதுமே அடுத்தவர்களை கெடுக்க நினைக்கின்ற எண்ணம் ஒருவர் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தால் முதலில் அவர்கள் நிம்மதி பறிபோகும், நல்ல உறக்கம் வராது. எப்பொழுதுமே அடுத்தவர்களை பற்றிய சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மூளைக்கு ஒரு நாளும் ஓய்வு இருக்காது. தன்னுடைய மனதில் நிம்மதி என்ற ஒன்று துளி அளவு இருக்காது. அடுத்தவனை அடித்தால் மட்டுமே அந்த மனத்துக்கு நிம்மதி கிடைக்கும் என்பது போன்ற எண்ணம் கொண்ட இவர்களை நாம் நிச்சயமாக எந்த சூழலும் இனி விட்டுவிட முடியாது. எந்த நிலையிலும் எந்த ஒரு உண்மைகளையும் இனிமேல் நிச்சயமாக நம்மால் தொலைத்து விட முடியாது. உன்னோடு இந்த அப்பா நான் வந்து நிற்கின்ற இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு வெற்றியும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.